கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். சகல ஜனங்களே, கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரிங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆராதனைக்குரியவர். அவருடைய சமூகத்தில் நாம் கர்த்தரை ஆராதிக்க வரும்பொழுது நாம் மகிழ்ச்சியோடு அவருக்கு ஆராதனை செய்ய வேண்டும் என்பதையே தேவன் விரும்புகிறார். இந்த உலகத்திலே பலவிதமான கஷ்டங்கள் இருந்தாலும் தேவனுடைய சமூகத்தில் வரும்பொழுது நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சமாதானம், சந்தோஷம் காணப்பட வேண்டும். அப்படி வரும்பொழுதுதான் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டது போல சகல ஜனங்களே கை கொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரிங்கள் என்று சொன்னது போல செய்ய முடியும். நாம் மகிழ்ச்சியோடு இருக்கும் பொழுதுதான் கர்த்தருக்கு முன்பாக நாம் சந்தோஷமாய் ஆராதனை செய்ய முடியும். தேவனை கை நம்முடைய கைகளை தட்டி நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். தேவனை கம்பீர சத்தத்தோடே ஆராதிக்க வேண்டும். அதற்கு காரணம் என்னவென்றால், கீழே உள்ள வசனங்கள் சொல்லுகிறது, உன்னதமானவராகிய கர்த்தர் பயங்கரமானவரும் பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜாவுமாயிருக்கிறார். அவர் மிகப்பெரிய தேவன். நாம் நினைக்கிறது போல நம்முடைய கற்பனைகளுக்கு உட்பட்ட தேவன் அல்ல. அந்த தேவனை ஆராதிக்கும் பொழுது முழு மனதோடு நாம் மகிழ்ச்சியோடு கைகளை தட்டி நாம் தேவனை ஆராதிக்க வேண்டும். சகல ஜனங்களை நமக்கு வசப்படுத்தி ஜாதிகளை நம்முடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். இந்த தேவனை போற்றி நாம் பாட வேண்டும். தேவனை போற்றி பாடுங்கள் பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள் பாடுங்கள் என்று ஆறாவது வசனம் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது ஏனோ தானோ என்று அல்ல, நிர்விசாரமாக அல்ல, துக்கமாக அல்ல, கடமைக்காகவும் அல்ல, நாம் தேவனை மகிழ்ச்சியோடு கம்பீர சத்தத்தோடு கைகளை கொட்டி நாம் கர்த்தரை ஆராதிப்போம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த ஓய்வு நாளிலும் நாங்கள் கர்த்தருக்கு பிரியமான ஆராதனை செய்ய மகிழ்ச்சியோடு தேவனுடைய சமூகத்தில் வந்து எங்கள் கைகளை தட்டி உம்மை போற்றி பாட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.